ரஜினிகாந்த், மோகன்லால், மம்முட்டி, விஜய் ஆகியோருடன் நடித்த நடிகையும் 90-களில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவருமான நடிகை ஒருவர் தன் வாழ்க்கையில் பல சோகங்களை எதிர்கொண்டுள்ளார். அவர் குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். 1996 இம் ஆண்டு வெளியான பூவே உனக்காக என்னும் படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் அஞ்சு அரவிந்த். சில காலமாக திரைத்துறையில் இருந்து விலகி இருந்த அவர் சமீபத்தில் தொலைக்காட்சியில் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் அவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அவரது முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்த நிலையில் இரண்டாவது திருமணமும் சோகத்தில் முடிந்துள்ளது. பூவே உனக்காக அஞ்சு அரவிந்த். 1996ஆம் ஆண்டு வெளியான பூவே உனக்காக என்னும் படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் அஞ்சு அரவிந்த். சில காலமாக திரைத்துறையில் இருந்து விலகி இருந்த அவர் சமீபத்தில் தொலைக்காட்சியில் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் அவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அவரது முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்த நிலையில் இரண்டாவது திருமணமும் சோகத்தில் முடிந்துள்ளது. சோகத்தில் முடிந்த அஞ்சு அரவிந்தின் திருமண வாழ்க்கை. பேட்டியில் அவர் கூறியதாவது: முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்த பின்னர் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பி இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அந்த திருமணமும் சோகத்தில் முடிந்தது. வாழ்க்கை எதிர்பாராத பல திருப்பங்களை கொடுத்தது. திருமணம் முடிந்து சில நாட்களுக்கு பின்னர் இரண்டாவது கணவரும் இறந்துவிட்டார். இதனால் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளானேன். அதன் பிறகு வாழ்க்கை சில ஆச்சரியங்களை எனக்கு கொடுத்தது என்று கூறினார். பள்ளி பருவ நண்பருடன் புது வாழ்க்கையை தொடங்கிய அஞ்சு. நீண்ட நாட்களுக்கு பின்னர் தனது பள்ளி பருவத்து நண்பரான சஞ்சய் அம்பல பரம்பத் என்பவரை அஞ்சு சந்திக்க நேர்ந்துள்ளது. இந்த நட்பு பின்னாளில் காதலாக மாற 5 ஆண்டுகளாக பெங்களூரில் அவருடன் வசித்து வருகிறார் அஞ்சு. பள்ளி படிக்கும் பொழுது நடன வகுப்புகளில் இருவரும் சந்தித்துக் கொண்டுள்ளனர். மொபைல் போன்கள் போன்ற வசதி இல்லாததால் இருவருக்கும் இடையே இருந்த நட்பை தொடர முடியாமல் போனது.